கவிதைக்களம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.
புன்னகை என்ற தலைப்பிலே கவிதை களம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பு நேயர்களே, கவிஞர்களே,
அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயன் ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
எப்படி? ஆமாம் ஆமாம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா.
ம்.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அம்மா, நலமா இருக்கிறேன்.
நலமா இருக்கீங்களா?
நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் அம்மா.
நன்றி நன்றி.
இன்றைய தலைப்பு புன்னகை. மங்கையருக்கு அழகு சேர்க்கும் பொன்னகை, மனிதனுக்கு மதிப்பை கூட்டும் புன்னகை. துன்பம் வருங்கால் நகுக, இது ஐயன் தந்த சிந்தனை. துன்பம் வருங்கால் நகுக, இது ஐயன் தந்த சிந்தனை. ஏழையின் சிரிப்பில் காணலாம் இறைவனை, இது பொதுநலச் சிந்தனை. வானமழையின் வருகை பூமித்தாயின் புன்னகை. சுடரும் சூரியனின் கருணை பார்வை, மேகம் மறைத்ததால் மனத்தில் புன்னகை. மரங்களை அழித்ததால் பசுமை புன்னகை அழிந்தது. மழைவளம் குன்றிட புவி வெப்பம் புன்னகை புரிந்தது. ஆதவன் பெய்ததோ அனல் மழை புன்னகை, அனைவரின் உடலில் வியர்வை புன்னகை. வெப்பத்தின் உச்சம் ஆலங்கட்டி மழைதான் மிச்சம். வெப்பத்தின் உச்சம் ஆலங்கட்டி மழைதான் மிச்சம். வேதியியல் மாற்றத்தால் அமில மழை வரும்தான். தாய்மண் வளம் காக்க பூமி புன்னகையில் பூரிக்க, எங்கும் பசுமை தழைத்தோங்க பூமி தாயும் செழித்தோங்க. இயற்கையின் புன்னகையே இனி எமக்கு வேண்டும். இயற்கையின் புன்னகையே இனி எமக்கு வேண்டும். இலவசமென்றால் புன்னகைக்கும் முகங்கள், புன்னகை இலவசத்தை தர தயங்குவதேனோ? இலவசம் என்றால் புன்னகைக்கும் முகங்கள், புன்னகை இலவசத்தை தர தயங்குவதேனோ? கவிதைக்களம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து தமிழ் உறவுகளையும் வணங்கி புன்னகையோடு விடைபெறுகிறேன். உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram, சென்னை, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், இயற்கையிலே அருமையான புன்னகையை கண்டு தன் கவிதையாக்கி வந்தவர் வானொலிக்கு Sivakami Shanmugasundaram அவர்கள். சிறப்பம்.